வேர்ல்டு லெவல் வந்துடுவீங்க. இம்மிடியட்டாக ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அஷ்டம் குருவில் உங்களுக்கு நான் ரொம்ப பயன்படுவேன். உங்களுக்கு மென்டர் வேணும். நல்லது கெட்டதாக தெரியலாம், கெட்டது நல்லதாக தெரியலாம். ஜாதகத்தை பாருங்க, பெயர் புகழ் மரியாதை மீட்டெடுக்கலாம். புத்துணர்ச்சி அடைந்த போல இந்த ஒன்றரை மாதம் இருக்கும். குடும்பத்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, இல்லறத்துக்கு நல்லது, கணவனுக்கு நல்லது, பெண்களுக்கு நல்லது, இளைஞருக்கு நல்லது, வண்டி வாகனத்துக்கு நல்லது. வாழ்க்கையை நம்ம கட்டுக்குள்ளா எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையை கட்டுக்குள்ளா எடுத்துடலாம். உங்களுக்கு நீங்களே திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ குரு பெயர்ச்சி மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசிலையும் கடக ராசிக்கும் போயிட்டு வர போறார். இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலகட்டம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன் தான் இது. ரொம்ப முக்கியமானது. காரணம், விருச்சிக ராசிக்கு அஷ்டம குரு, அஷ்டம குரு கஷ்டப்படுத்தும் ஜென்ரலா. சரி, என்ன மாதிரி கஷ்டப்படுத்த போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது, என்ன ரிலீஃப் கொடுக்கலாம், என்ன ஐடியா தரலாம், விருச்சிக ராசியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. உங்களை டிஸ்கரேஜ் பண்ற வீடியோ இல்லை. இதை வந்து இந்த வீடியோவை நம்ம நாலு பார்ட்டை பிரிச்சிருவோம். ஒரு பார்ட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் நேர்கதியில், முதல் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் பதினாலு மேல ஆரம்பிச்சு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நேர்கதியில் போய் அவர் அப்படியே கடகராசிக்கு போயிடுவார். இந்த கடகராசிக்கு போன பிறகு அந்த பதினெட்டு அக்டோபர்லேருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஐந்து டிசம்பர் வரைக்கும் கடகராசிக்கு போயிட்டு அந்த நாற்பத்தி எட்டு நாட்களை ரெட்ரோகிரேட் ஆகி திரும்பி வந்துடுவார் மிதுன ராசி. ஸோ அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்குங்கிறது இன்னொரு பார்ட். அதுக்கடுத்து வக்கரமாக மிதுன ராசியில தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் இருக்காரு. அது ஃபிஃப்த் டிசம்பர்லேருந்து உங்களுக்கு லெவன்த் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், இருபத்தி ஆறு வரைக்கும், இருபத்தி ஆறு வரைக்கும் கரெக்ட். அந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் வக்கர குரு அஷ்டமத்தில் எப்படி இருக்க போது மிதுன் ராசிக்கு, சாரி நம்ம விருச்சிக ராசி சொல்ல போறோம். அதன் பிறகு இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிராரு பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுலேருந்து செகண்ட் ஜூன் வரைக்கும் ஒரு எண்பத்தி மூணு நாட்களுக்கு நேருக்கு இதில் கிராஸ் ஆகி அந்த பக்கம் போயிடுறாரு. அப்போ நாலு பாட்டை பிரித்து சொல்ற போது அக்யூரேட்டா இருக்கும். இந்த நாலு பாட்டை பிரித்து சொல்ற பொழுது ராகு கேது கன்சிடர் பண்ணிக்குவோம், சனியை கன்சிடர் பண்ணிக்குவோம். மேக்சிமம் எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தும். பத்து பர்சன்டேஜ் பொருந்தினா அது உங்க ஜாதகத்தில் சம்திங் எல்ஸ் தப்பா இருக்குன்னு அர்த்தம், அது இன்னும் கிரேட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு போக போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டால் நண்பர்களே,
அதை அழட்டி கூடாதுங்க. டாக்டர் சொல்றாரு இதாயிரும் அதாயிரும், எதையும் சீரியஸா எடுத்துக்கூடாது. நம்மளை உருவாக்குன கடவுளுக்கு தெரியும் நம்மளை கரெக்டா எடுத்துட்டு போறது. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து பர்ஃபெக்டா எய்ம் பண்ணுங்க. பயப்படவே பயப்படக்கூடாது. ஸோ நீங்க வந்து அப்படியே நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் உங்களை எல்லாத்தோட நான் திரும்பி வந்துருவேன்.
இப்போ குரு வந்து முதல்ல ஒரு ஒரு மாதத்துக்கு மட்டும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகி ஒரு மாதத்துக்கு மட்டும் குரு வந்து செவ்வாய் சாரத்தில் இருப்பார். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சாரத்தில் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். அந்த அஷ்டம குரு உங்களுக்கு உங்களுக்கு அப்போ பெருசாக தெரியாது, மேனேஜபிள் அஷ்டம குருவாக இருக்கும். அதன் பிறகு பதிமூணு ஜூன்லேருந்து பதினாலு ஆகஸ்ட்ல ராகு நாலாம் வீட்டில் இருப்பார். ராகு சாரத்தில் குரு, அதே மாதிரி ராகு குரு சாரத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்ற ராகுவும் குருவும். ஆனால் இவன் நாலில் அவன் எட்டுல ரெண்டு கெட்டவனுக்கு பரிவர்த்தனை யோகம், குரு பார்வை ராகுக்கு சிறப்புன்னு சொல்லிட முடியாது. அப்போ அதுல வந்து ஒரு அறுபத்தி ஒரு நாட்கள். அதன் பிறகு ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் பதினாலு ஆகஸ்ட் பதினெட்டு அக்டோபர் குரு சுயசாரத்தில் அஷ்டம குரு. இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது நண்பர்களே. அதுக்காக பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க. நான் அதுக்கான ரெமெடி உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி நல்லா இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா, தினசரி வாழ்க்கை உங்கள் கட்டிலேருந்து வெளியே போகலாம். பர்டிகுலராக இல்லறத்தில் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அடிவிட்டு போகலாம். மனைவிக்கோ கணவருக்கோ உடல்நல கோளாறுகள், மனக்கோளாறுகள் ஏற்படலாம். பெயர் புகழ் மரியாதையில் தொந்தரவு வரலாம். உங்களுடைய பேர் கெடலாம், மரியாதை கெடலாம், புகழ் கெடலாம். உங்கள் குழந்தைகளுடைய திருமணமோ திருமண வாழ்க்கையிலேயோ தொந்தரவு ஏற்படலாம். குழந்தைகளுடைய படிப்பில் தொந்தரவு வரலாம். அல்லது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சங்கடம் ஏற்படலாம். குழந்தைகளாக நீங்கள் சங்கடப்படலாம், நீங்கள் நினச்சிக்கோங்களேன். சமூகம் உங்கள் குழந்தை கஷ்டப்படுறனால நீங்கள் சங்கடப்படலாம், அல்லது உங்களையே உங்கள் குழந்தைகள் கஷ்டப்படுத்தலாம். இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த பாயிண்ட், தினசரி வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. வேலை வாய்ப்புகள் கெட்டு போகலாம். உதாரணத்துக்கு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து மளிகை கடை வச்சிருக்காரு கோயம்புத்தூர்ல. அவருக்கு அந்த மளிகை கடையில் லாபம் வர்றது குறைஞ்சு போயிடலாம். கடை எப்பரா நடத்துறதுன்னு அவர் யோசிக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு ஆகலாம். அந்த மாதிரி அந்த என்ன தொழில் இருக்கிறீங்களோ அந்த தொழிலை தடுக்கிறதுக்கு கடவுள் முயற்சி பண்ணுவார். அல்லது தொழிலில் வரக்கூடிய நிம்மதியை, பணத்தை, லாபத்தை உங்களை என்ஜாய் பண்றதுக்கு விட மாட்டார். அடுத்த பாயிண்ட்ல நீங்க போனீங்கன்னா, நீங்க வந்து பணம் அதிகமாக செலவாகலாம், நேரம் அதிகமாக வேஸ்ட் ஆகலாம், தூக்கம் கெடலாம், நைட்டை நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், நல்லது கெட்டதா தெரியலாம், கெட்டது நல்லதா தெரியலாம். சாரி, நம்ம நெகட்டிவாக சொல்றோமேன்னு. காரணம், விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டில் ராகுவும் தவறா இருக்கான், ஐந்தாம் வீட்டில் சனியும் தவறா இருக்கான், எட்டாம் வீட்டில் குருவும் தவறா இருக்கான். ஸோ உங்க ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜியை பார்த்து இந்த ஒரு வருடத்தை டிஃபரன்ஸ் ஆனது என்ன அப்படின்னு பாருங்க. அல்லது உங்க ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு உங்க ஜாதகத்துல உங்க நேரம் நல்லா இருக்குது, கவலையே இல்லை. உங்க ஜாதகத்துல புதன் திசை சுக்கிரன் நடக்க, சுக்கிரன் புத்தி நடக்குன்னு வச்சுங்க. உங்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறான்னு வச்சுங்க, புதன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறான்னு வச்சுங்க, கலப்பி எடுக்க போறீங்க. இதெல்லாம் ஒண்ணுமே பேசாதே, ஜாதகத்தை பாருங்க. இப்ப தேவையில்லாம இந்த மாதிரி நம்ம வேற வழி இல்லாமல் ஒரு தவறை சொல்ற பொழுது அதை தொட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். சார், இன்னைக்கெல்லாம் ஜனங்க நம்ம நல்லது சொன்னா கூட விமர்சனம் பண்றாங்க. விமர்சனம் பண்றதால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய சக்தியை நீங்க இழந்துருவீங்க. நீங்க இந்த ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறது எவ்வளவு கஷ்டம். அதே அந்த கட்டடத்தை வந்து ஒரு குச்சியில எரிக்க நினைச்சோம்னா அதுல என்ன நியாயம் இருக்கு, என்ன பலன் இருக்கு? ஆகவே என்னைக்குமே நம்ம சக்தியை தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஆகவே நீங்க ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு பிளான் பண்ணி ரீச் பண்ணுங்க. ஒருவேளை நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலன்னா நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். ஒரே வாரத்தில் கூட நம்ம பேசலாம், பயப்படாது. இது வந்து ஆன்மீகத்தோட எடுத்துட்டு போகலாம். இந்த ஜா இந்த பலனை முடிக்கிற பொழுது குறுக்க நான் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்றேன், எப்படி மனசு எடுத்துட்டு போய் ஜெயிக்கிறதுன்னு நான் சொல்றேன். இப்போ ரெண்டாவது பாட்டுக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாவது பாட்டு எடுத்து கேட்டா நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு வந்து உங்களுக்கு கடகராசிக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. அதாவது கடகராசிக்கு பதினொன்று அக்டோபர்ல போயிட்டு நம்மளுக்கு அவர் திரும்பி வர்ற காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு அஞ்சு டிசம்பர், பதினொன்று அக்டோபர் அக்டோபர் போய் ஐந்து டிசம்பர்ல நமக்கு திரும்பி வர்றார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு வந்து போறார். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மைல்டு பிரைட்னஸ் கிடைக்கும். என்ன பிரைட்னஸ் கிடைக்கும்னா, வக்கர குரு எப்படி சார் தருவார்னா தருவான், பயப்படாதீங்க. ஏன்னா குரு குருசாரத்தில் இருக்கிறான், உச்ச வீடு தான் அது, கண்டிப்பாக தரும். அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன கிடைக்கலாம்னா, பெயர் புகழ் மரியாதை மீட்டெடுக்கலாம், குழந்தைகளோட உறவை மீட்டெடுக்கலாம், அரசாங்கத்தோட உலகம் நல்லா டீல் பண்ணலாம், உழைப்பு ஜெயிக்கும், திறமை ஜெயிக்கும், நல்லது புரியும், கெட்டதும் புரியும், விஷயங்களுக்கு தீர்வு காணலாம், பணம் சம்பாதிக்கிறதுக்கான முறைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். உடம்பு நன்றாக இருக்கும், மனசு நல்லா இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாளில் புத்துணர்ச்சி அடைந்த போல் இந்த ஒன்றரை மாதம் இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் சொல்லுவோம் இல்லையா? ஒரு மண்டலம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம், மூணையும் கூட்டி பாருங்க, நாற்பத்தெட்டு நாள் வரும். இதுதான் ஒரு மண்டலம். அப்போ ஒரு மண்டல காலம் இந்த காலகட்டம் நன்றாக இருக்குது, நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, கல்விக்கு நல்லது, அறிவுக்கு நல்லது, மனைவிக்கு நல்லது, இல்லறத்துக்கு நல்லது, கணவனுக்கு நல்லது, பெண்களுக்கு நல்லது, இளைஞருக்கு நல்லது, வண்டி வாகனத்துக்கு நல்லது, கடன் கண்ட்ரோல் எடுத்துடலாம், பிரச்சனையை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம், வாழ்க்கையை நம்ம கட்டுக்குள்ளாக எடுத்துகிட்டு வந்துடலாம், டிஃபென்ஸ் ஆடிடலாம், அரசாங்கத்தை நம்ம டிஃபென்ஸில் பார்த்துடலாம், குடும்ப வாழ்க்கைக்கு ஓரளவுக்கு சரி பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணினா சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. முயற்சித்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கைக்குள்ளார் வந்துடும். நாற்பத்தெட்டு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள்ங்கிறது சின்ன பீரியட் தான். எதுக்கும் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அது உங்களுக்கு அப்படியே பழைச்சாலும் பழிச்சிரும். ஸோ அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் அஷ்டம குரு, ஏழரை சனி, அப்புறம் விரய குரு, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறவங்க வந்து அவசியம் வந்து கண்டச்சனி இதெல்லாம் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஹோரோஸ்கோப் ரீடிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு மென்டர் ரொம்ப முக்கியம். ஜாதகம் பார்க்க தெரிஞ்ச மென்டர். இப்போ புத்தர் கூட பாருங்க, விஷக்கால நிதி சாப்பிட்டு இறந்து போயிடுறார். இன்னொரு பத்து இருபது வருஷம் வாழ்ந்திருக்க வேண்டாமா? அவர் வாழ்ந்திருந்தாருன்னா இந்த பூமிக்கு இன்னும் கூட பல தத்துவங்களை விட்டுட்டு போயிருப்பாரு. ஏன் விஷக்காலனி சாப்பிட்டாரு? ஒருவேளை அவர்கிட்ட அஸ்ட்ராலஜி நாலேஜ் இருந்திருந்ததுன்னா ஒரு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்திருப்பாரு. ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து எதிர்காலத்தை என்ன நடக்குங்கிறது தோராயமாக கண்டுபிடிச்சு அதை நோக்கி பயணம் பண்ணுறோம். நல்லா அஸ்ட்ராலஜியோடைய கைடு எடுத்துட்டு நீங்கள் ட்ராவல் ஆகும். யாரு கிடைக்கும் எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன். இப்போ அடுத்த பாட்டுக்கு போக போகிறோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு. குரு வக்கரத்தில் ஃபிஃப்த் டிசம்பரில் திரும்பி வந்து மிதுன் ராசிக்கு அஷ்டமத்துக்கு வந்துடுறாரு. வக்கரத்தில் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கார். இந்த காலகட்டம் எப்படிக்குன்னு கேட்டீங்க, அதற்கு முன்னால் நண்பர்களே என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் இங்கே வந்து சேரட்டும். நண்பர்களே, நான் ஒரு ஜோதிட கருத்து சொன்னோம்னா அது தெளிவான ஜோதிடம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நல்லா கோத்ரூ பண்ணி வச்சிருக்கேன். பன்னெண்டு ராசி நல்லா கோத்ரூ பண்ணியிருக்கேன். ஒன்பது கிரகங்கள்லாம் எப்படி தெரியுமா? இப்போது இந்த இயர்ஃபோன் இருக்கு இல்லையா, இந்த இயர்ஃபோனில் நம்ம வந்து ஒரு கல்லை கட்டிட்டு இப்படி சுற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வேகமாக சுற்றுறீங்க, சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க. கையில் இழுத்து பிடிக்கலைன்னா அந்த கல் வந்து நம்ம கையிட்டு போயிடும் இல்லையா? அந்த இழுத்து பிடிக்கிற சக்தியும் சுத்துற சக்தியும் ஈக்குவலாக தான் இருக்கும். அந்த சுத்துற சக்தி ஈக்குவலாக இழுத்து பிடிக்கலாம், கல் நம்ம கையிட்டு போயிடும். இந்த சுத்துற சக்தியை நீங்கள் எலக்ட்ரான் நினச்சிட்டிங்கன்னா இழுத்து புக்கு பிடிக்கிற சக்தியை புரோட்டான் நியூட்ரான் நினச்சிக்கலாம். அதே மாதிரி சுத்துறது ஏழு கிரகம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு நாட்கள் இழுத்து பிடிக்கிறது இந்த புரோட்டான் நம்ம நியூட்ரான் சொன்னோமே அது மாதிரி ராகு கேதுன்னு அர்த்தம். இந்த ராகு கேது மொத்த எனர்ஜி தான் சூரியன் வந்து சனி வரைக்கும் விட இந்த ஏழு கிரகத்திலையும் மொத்த எனர்ஜி நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஏழு கிரகம் இடது பக்கம் வலது பக்கம் சுத்துது, இந்த ராகு கேது இடது பக்கம் சுத்துது. எவ்வளோ ஒரு கணித ரீதியை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அப்போ நான் ஜோதிடத்தை ஒரு கணிதமாக எடுத்துட்டு போய் பார்க்குறேன், அக்யூரசி அருமையாக இருக்கு. அப்போ நம்ம நல்ல பலனை சொல்ல முடியும், தைரியம் கொடுக்க முடியும், வெற்றி அடைய முடியும். வாழ்க்கை எளிது நண்பர்களே. சாகிற வரைக்கும் சந்தோஷமா, வெற்றிகரமா, தைரியமா, எனர்ஜெட்டிக்காக வலிக்கும். அப்பா இல்லைனா வலிக்கும், அம்மா இல்லைனா வலிக்கும், உறவுகள் இல்லைனா வலிக்கும், வலிக்கட்டுமே. வயசாக வயசாக எல்லா உறவுகளும் அப்படியே தொடருவாங்க. என்ன இப்போ எனக்கு எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு வந்து அவருக்கு நூறு வயசு. எப்படி அவர் நூறு வயசு வரைக்கும் இருக்க முடியும்? அவர் உழைச்ச உழைப்பில், அவர் உழைச்ச உழைப்புக்கு எண்பது வருஷம் இருந்து பெருசு. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைச்சிருக்காரு. தன்னுடைய ஐந்து வயது ஆறு வயதுல இருந்து எழுபது வருடங்களுக்கு மேலே பாடுபட்டிருக்கார். அந்த உடம்பு வீணாக போச்சு பாவம். எங்களுக்காகவே பிறந்து, எங்களுக்காகவே குழந்தைகளுக்காகவே வளர்ந்து, குழந்தைகளுக்காகவே வாழ்ந்து உழைத்து ஓடா போய் மரணம் அடைகிறார். அப்போ அவர் இன்னொரு இருபது வருஷத்துக்கு இருக்கலாம்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவர் அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஆனால் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அப்பா அம்மா நம்மளுக்குள்ளாரே இருக்காங்க. இறந்தவங்க எல்லாருமே நம்மளுக்குள்ளார வந்து நம்மளை வழிகாட்டுவாங்க. நீ நம்பிட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப எளிதாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல தத்துவார்த்தமான விஷயங்கள்லாம் என்கிட்ட உங்களுக்கு அழகாக கிடைக்கும். மறந்து வாழலாம், துன்பத்தை மறந்து வாழலாம், இன்பத்தை நினைத்து வாழலாம். அப்போ எதை மறக்கணுமோ அதை நம்ம விட்டு போயிடும். அப்போ துன்பத்தை மறந்துட்டு துன்பம் நம்ம விட்டு போயிடும். எதை நினைக்கிறோமோ அதை நம்ம விட்டு இன்னும் அதிகமாகும். இன்பத்தை நினைச்சா இன்பம் அதிகமாகும். இதுதான் என்னுடைய வாழ்வியல் தத்துவம். இப்போ வக்கர குரு என்ன பண்ண போகிறோம்? தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் நான் பலன் சொல்கிறேன். இந்த தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் வக்கர குருவில் பெரிய ரிலீஃப்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கலாம். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை கட்டுக்குள்ளாக எடுத்துடலாம். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, உதாரணத்துக்கு பொறுமையாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க, அறிவோடு இருக்கீங்க, நல்லா ஜோசியம் பார்த்தீங்க, கைடன்ஸ் வாங்கிட்டீங்க. அந்த கைடன்ஸில் உங்கள் ஜாதகத்தில் சனி திசையில் ராகுபத்தில் சுக்கிரன் தான் நடக்குது, இதை செய்யலாம். அடுத்த அந்தரம் சனி திசையில் ராகுபத்தில் சூரியந்திரம் வருது, கெட்ட நேரம், அதை செய்யாதீங்க, செய்யாமல் இருக்கிறார். அடுத்து சந்திரந்திரம், சந்திரன் உங்களுக்கு சுகஸ்தானத்தை நீசம், இதை பண்ணாதீங்க, பண்ணினா வீணாக போயிருவீங்க, நீங்கள் நிறுத்திக்கிட்டீங்க. இந்த மாதிரி ஜாதகத்துடைய கைடன்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்களா வாழ்க்கை எளிது. என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு வருடத்தில் நம்ம ரெண்டு வருடம் ரெண்டு மடங்கு ஜெயிக்கலைன்னா வாழ்றதே வேஸ்ட். ஒவ்வொரு வருடமும் இரண்டு மடங்கு ஜெயிக்கணும். என்னுடைய என்னுடைய அறுபதாவது வயதுல நான் முந்நூறு வருட வெற்றியை அடைஞ்சிருக்கேன். அதுதான் உண்மை. இல்லைன்னா ஒரு ஐநூறு பேர் இருக்கிற கிராமத்தில் பிறந்துட்டு இருந்துட்டு சுய திறமையினாலேயே இந்த இடத்துக்கு நான் சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்துருக்க மாட்டேன். ஒரு டீமாக நான் மேலே வரல, நான் இண்டிவிஜுவலாக மேலே வந்தேன். எல்லாமே தனித்தே நிற்க நிறுத்தப்பட்டேன். ஒவ்வொரு இடத்துலையும் தனித்து நிறுத்தப்பட்டேன். க்ளோஸ் ரிலேட்டிவ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஏமாத்துறானுங்க. ஆனால் தனிமைப்படுத்தப்படுறது தான் என்னோட அறிவு அதிகமாகும். நீங்கள் தனியாக இருக்கிறீங்கனாலே மேதையாக போறீங்கன்னு அர்த்தம். தனிமைப்படுத்தும் சமுதாயம்னா மேலே வர போறீங்கன்னு அர்த்தம். ஸோ அது பேச்சு துணைக்கே யாரும் இல்லைன்னா ஆள் மனதோட பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஆள் மனதை உங்களை கைடு பண்ணிடும். நீ யாருமே அனாதை இல்லை, நம்மெல்லாம் கடவுளுடைய குழந்தைகள். அப்பா அம்மா இல்லைனாலும் சரி, உறவுகள் இல்லைனாலும் சரி, நண்பர்கள் இல்லைனாலும் சரி, கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தினாங்க உங்களுடைய ஆள் மனது உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிடும், வெற்றி அடைஞ்சிடும். அது மாதிரி உங்களுக்கு நீங்களே பேசிக்கணும், உங்களுக்கு நீங்களே திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். இந்த இந்த தொண்ணூற்றி ஐந்து நாட்களை நீங்கள் தாங்கணும். தாங்கலை அப்படின்னா ஐந்தாம் வீட்டில் சனி, நாலாம் வீட்டில் ராகு, ஒரு கேடான வாழ்க்கை அப்படியே தொடரும். உங்கள் ஜாதகத்தில் சனி திசை ராகு புத்திக்கு நடந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அடி காய போட்டுரும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய மறுபடியும் ஒரு தொண்ணூற்றி ஐந்து நாட்கள். ஆனால் முயற்சித்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும், உங்களால் தொழிலை நல்லா எடுத்துகிட்டு போக முடியும், தொழில் லாபத்தை செய்ய முடியும். வீட்டை விட்டு வெளியில் போய் வாழ்க்கையை ஜமாளிச்சிடலாம். வீட்டுக்குள்ளே வரவு பெரிய சிக்கலாகி போயிடும். உங்கள் குழந்தைங்க, மனைவி, நண்பர்கள், பிஸ்னஸ் கூட்டாளிகள் இவங்களால சங்கடங்கள் ஏற்படலாம். பக்கத்தில் இருக்கிற சர்க்கிள் நல்லா இல்லை, தூரத்தில் இருக்கிற சர்க்கிள் நன்றாக இருக்குது. அப்போ போய் உத்தியோகத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, வேலை செய்யற இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, வாழ்க்கையை நல்லா எடுத்துட்டு போங்க. அப்போ மனைவிட்ட சொல்லுவீங்க, அப்பாட்ட சொல்லுங்க, அம்மாட்ட சொல்லுங்க, பொண்ணுகிட்ட சொல்லுங்க, பையன்கிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். இந்த தொண்ணூத்தைந்து நாட்கள் கடந்து போகட்டும், இந்த குரு பெயர்ச்சி வரட்டும், ரெண்டு ஜூனுக்கு பிறகு பார்த்துக்கலாம் நீங்க சொல்லி ஒரு டீமா அல்லது பொறுமையா அல்லது என்னை தனியாக விட்டுங்க நான் ஜமாளிச்சுக்கணும் தனியாக இருந்து நீங்க கடந்து எடுத்துட்டு போய். இப்போ நம்ம அடுத்த பாயிண்ட்ல போக போறோம். இந்த இந்த பாயிண்ட் எதுன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து செகண்ட் ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான இந்த எண்பத்தி மூணு நாட்கள். நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தியானம் வேணும். நீங்கள் துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி ஆறுக்கு முன்னாலேயோ இந்த வீடியோ பார்த்தோன்னையோ யாராச்சும் ஒருத்தர் தியானம் கற்றுக்குங்க, அல்லது எனக்கு மெயில் பண்ணுங்க. நான் மூணு வகையாக தியானம் சொல்லிக் கொடுக்குறேன். ஸ்மார்ட் மெடிடேஷன், பாலாஜி பிளான் சொல்லுவோம், ஒரு வாரம் தான். அந்த ஸ்மார்ட் மெடிடேஷன் ஒரு வாரம் கழித்து நம்ம நேரில் கூட சந்திக்க போகிறோம். அந்த அந்த ஸ்மார்ட் மெடிடேஷனில் ஒரே மாதத்தில் உங்களை நான் நூறு நூறு மடங்கு பலமான உள்ளவனாக மன தெளிவையும் கொடுத்துருவேன். ஐந்து வருட இலக்கை அடையக்கூடிய உங்களுக்கு தெளிவு உங்களுக்கு ஏற்பட்டுரும். அடைந்துடலாம். ஐந்து வருட இலக்கை ஐந்து மடங்கு உங்கள் இலக்கை அடையலாம். இது ஸ்மார்ட் மெடிடேஷன், வெரி ஸ்மால் பேமெண்ட்டில் தான். அதன் பிறகு உங்களுக்கு லக்ஷ்மி மெடிடேஷன் பண்ணுறோம். அது வந்து அல்டிமேட், the greatest. கடவுளை உணர்ந்து கொள்ளலாம், கடவுளை அறிந்து கொள்ளலாம், வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். The greatest life one to two இயரில் நீங்கள் வந்து வேர்ல்டு லெவலில் வந்துடுவீங்க. இம்மிடியட்டாக ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மூணே மாதத்தில் ஒரு பலமான வெற்றிகரமான மனிதராக உங்களை சமுதாயம் பார்க்க ஆரம்பிக்கும். நல்லா நீங்கள் மேலே வரலாம். இது வந்து அல்டிமேட் மெடிடேஷன். இதெல்லாம் முடியாது, பணம் கட்ட முடியாது, கஷ்டம்னு சொன்னீங்கன்னா ஒரே மாதத்தில் பத்து பதினஞ்சு மடங்கு என்னால் உங்களை ஜெய உங்களை வந்து மன தெளிவு மன தைரியத்தையும் தர முடியும். ரெண்டு மாதத்தில் உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தை உங்களால் உருவாக்க முடியும். உங்கள் இலக்கு மூன்று மாதத்தில் தெரியும். ஓரளவுக்கு உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு ஃப்ரீ கால் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு ஜூம் காலில் டீமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டேன்னா இந்த தியானத்தை, அந்த தியானத்தின் மூலமாக இலக்கை நோக்கிய பயணம் உருவாயிரும். அந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு பணம் ஃப்ளோட் ஆகும் பொழுது எனக்கு பே பண்ணுங்க. நான் வந்து பாலாஜி பிளான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஒரே வருடத்தில் ஐந்து வருட இலக்கை அடையலாம். அதன் பிறகு அல்டிமேட் பிளானில் போய் வேர்ல்டு லெவலில் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் முயற்சித்த தான் நம்ம வரணும். முயற்சிக்கெல்லாம் வாழ்க்கை என்ன இருக்குது? முயற்சியுடைய நிகழ்ச்சி அடையார். நிறைய விஷயங்கள் இந்த வெளி உலகத்துக்கு தெரியாது. உதாரணத்துக்கு படிச்சவனெல்லாம் மேதைங்கிறோம். இல்லவே இல்லை. மேதை யாரு? இன்ட்யூஷன்ஸ் தானே மேதை. இப்ப கண்ணதாசனே நாங்கள் மேதைங்கிறோம். அவர் என்ன படிச்சிருந்தாரு? அதனால மேதைக்கும் படிப்புக்கும் மேதைக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன் தெரியுமா? இன்ட்யூஷனுங்கிறது கேது, அது ஆள் மனதுலேருந்து வருது. அது வந்து புதனுடைய எதிரி. புதன்னா கல்வி. படிச்சவனுக்கு இன்ட்யூஷன் வரும்னு இல்லை. நல்ல நிம்மதியா இருக்கிற ஆளுக்கு இன்ட்யூஷன் வரும். நீங்க நிம்மதியா இருந்தாலே நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஸோ நிம்மதியை உருவாக்குறது தான் வாழ்க்கை. நான் நிம்மதியா இருக்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் தியானத்தில். பாரு, இந்த மாதிரி எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? படிச்சவன் ஜெயிக்க முடியுதுங்க கேரண்டியே இல்லை. ஆனால் நிம்மதியா இருக்கிறவன் ஐயாயிரத்து பர்சன்டேஜ் ஜெயிப்பான். நிம்மதியா இருக்கிறது எப்படின்னு தான் பழக்கிறதா இந்த தியானம். அஷ்டம் குருவில் உங்களுக்கு நான் ரொம்ப பயன்படுவேன். உங்களுக்கு மென்டர் வேணும். அப்போ தான் உங்களால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கவனமா இருங்க. ஜாதகம் நன்றாக இருந்ததுன்னா நீங்க ஒரு துளி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இந்த ஒரு வருடம் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்ச நிறைய விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் இருக்காங்க. பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. கவலையாக தான் இருக்கு. அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குற அளவுக்கு எங்கிட்ட டைம் இல்லை. அவங்கள என்னை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா I can guide them. So அப்போ வந்து ஒரு ஸ்டாப் ஆகி மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இப்போ இருக்குது விருச்சிக ராசிக்கு. அதனால் கவனமாக இருங்க நண்பர்களே. தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க. ஆன்மீகத்தில் தெளிவு வேணும்னா தட்சிணாமூர்த்திட்ட போய் உட்காருங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்திட்டு உட்காருங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க, லட்சுமி முன்னால் உட்காருங்க. திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு போங்க, மகாலட்சுமி தாயார்ட்ட உட்காந்துட்டு தியானம் பண்ணுங்க. அலமேலு மங்க தாய் இங்கே உட்காந்துருக்கா. அங்கே இருக்கா அழகான அழகான அலங்காரம். அப்படியே முகமெல்லாம் அப்படி தேவதையாட்டு அப்படியே ஜொலிக்கிறா அலமேலு மங்க தாயார். அப்படியே பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க, அப்படியே கண்ணை மூடிக்கிங்க. கண்ணை மூடிட்டு எனக்கு பணம் வேணும், எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு வெற்றி வேணும், எனக்கு அமைதி வேணும், எனக்கு சக்தி வேணும் அப்படின்னு உள்ள வேண்டிக்கிங்க.
அப்படியே வேண்டிட்டு ரிலாக்ஸாக ஒரு five six minute five six minute கழிச்சு திரும்ப கண்ணை திறந்து அந்த அலமேலு மங்கை தாயார் பாருங்கள், அல்லது பிள்ளையாரை பாருங்கள், மகாலட்சுமி தாயார் பாருங்கள். அப்போ கண்டிப்பாக அவள் உங்களுக்கு அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் வெற்றியும் உங்களுக்கு பரிசாக வழங்குவார். கடவுளை எப்படி அணுகிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் என்னால் நீங்கள் எங்கள்கிட்ட டச்சில் வந்துட்டீங்கன்னா I can guide you.
அது போக இப்போதைக்கு ஒரு நாற்பது பேர், நாற்பது அறுபது அறுபது பேர்த்துக்கு நம்ம இதை டீச் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஒரு இருபது பேர்த்தோட சேர்த்து மொத்தமாக ஒரு அறுபது எழுபது பேர்த்துக்கு டீச் பண்ணிட்டோம். இதில் அவங்களாம் பத்து லட்சம் ரூபா கொடுத்து பண்ணவங்க இப்போ நிறைய பேர் பே பண்ணியிருக்காங்க. உங்களை எல்லாத்தையும் சைன் பண்ணி ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர்த்தையாவது நான் ஒரு மூணு மாசத்துல ரீச் பண்ணிடுவேன். அப்ப என்ன ஆயிரும்னா, உங்ககிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர்த்துக்கு ஃபோன் நம்பர் வேற இருக்கும். அவங்களாம் யாருங்க? உங்க மாதிரியே மனத்தெளிவுள்ள ஆட்களாக இருப்பாங்க.
எப்படி ப்ரே பண்ணுறது, எப்படி ஜெயிக்கிறது, இதெல்லாம் ஒரு கலை தானே. தலை சீவுறது கூட ஒரு கலை தானே. பார்பர் ஷாப்புக்கு போகிறோம், எவ்வளோ அழகாக தலை சீவி விடுறாரு, எவ்வளோ அழகாக ஹேர் கட் பண்ணி விடுறாரு, எவ்வளோ சிகை அலங்காரம், எவ்வளோ ஒரு மேஜர் திங் நம்மளால் செய்ய முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆர்ட்டு, ஒரு கலை, அதெல்லாம் பெரிய கலைநயம். அவன்லாம் காலை தொட்டு கும்பிடணும் பார்பர் காலை. நம்ம அழகாக இருக்கிறதுக்கு அவர் தானே காரணம், பார்பர் தானே காரணம். நம்ம அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கிறோம். இடத்த போய் சொல்கிறது ஃபைன் நம்பர்களே. நன்றி.